அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை ஒரே நாளில் பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. இது இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டிங்கனாக்கா ஒரே நாளில் ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. அதே சமயத்தில் ரிசல்ட் உடனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆண் பெண் வசியத்திற்கு உரியது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, லவ்வர்ஸ்குள்ளே பிரச்சனை வந்துடுச்சு, பிரிகிற ஸ்டேஜில் இருக்காங்க, அல்லது ஏமாற்றிட்டாங்க, என்னை ஏமாற்றிட்டா போயிட்டாங்க, நல்லா பழகிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னு வருத்தப்படுற பெண்ணோ ஆணோ இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி இடையில இல்லற வாழ்க்கையில் விரிசல் வந்துடுச்சு, பிரிஞ்சிருக்காங்க, அல்லது ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருது. இந்த பிரச்சனைகள்னால பிரியக்கூடிய ஸ்டேஜில் இருக்காங்கனாக்கா பாதிக்கப்பட்ட நபர் ஆணோ பெண்ணோ அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற நபர் இந்த வசிய முறையை கையாளலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது, நிச்சயமாக பலனை தரக்கூடியது. நீங்கள் விரும்பும் நபர் எங்கே இருந்தாலும், உங்களை விட்டு பிரிஞ்சு போன நபர் எங்கே இருந்தாலும் உங்ககிட்ட வருவாங்க. உங்கள் கூடவே இருந்து பிரச்சனை பண்ணுறவங்க அடங்கிடுவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிஞ்சிருக்காங்கனாக்கா திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பழமையான புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசிய முறைகள்னால பண்ணலாம். எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இது காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். வார நாட்களில் எந்த நாளில் வேணும்னாலும் பண்ணலாம். காலை நேரம்னா நீங்கள் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. இதை தனிமையாக ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து உக்காந்து பண்ணுங்கள். இது ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, புதுசாக பார்க்குறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தெளிவாக விளக்கம் தேவை. அதனால் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிடுறேன். தனிமையில் உட்காந்து பண்ணணும், யாரையும் பக்கத்தில் உட்கார வச்சோ அல்லது பார்க்குற மாதிரியோ பண்ணாதீங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் போகக்கூடாது. நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டே பண்ணுங்கள். பாதியில் எந்திரிக்கிறது, ஃபோனில் பேசுறது இதெல்லாம் பண்ணவே கூடாது, பலன் தராது.
ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருந்தாலும் பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவுக்கு ஆரஞ்சு கலர் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், அது இருந்தால் பயன்படுத்துங்க. அல்லது ரெட் கலர் பயன்படுத்தலாம். அதுவும் இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். நான் வந்து கருப்பு கலர் பேனா பயன்படுத்த போகிறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. இப்போ எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து அப்படியே வரையணும். உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க, பலன் தராது. கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. அப்படி கரெக்ஷன் பண்ண தவறு நடந்து போச்சுனாக்கா மறுபடியும் வேறு பேப்பரில் நீங்கள் புதுசாக வரையணும். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் 2 கோடுகள் போடுங்க. கீழேருந்து மேலே 2 கோடு, சைடில் 2 கோடு போடுங்க. நீங்கள் 786 முதல்ல போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இங்கே முதல்ல 09, இங்கே கீழே வாங்க 07. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள். இங்கே வந்து 08, 09, 07, 08. இங்கே வந்து 91, இங்கே வந்து 05, இங்கே 02, இங்கே 23, இங்கே வந்து 89. ஒரு நடுவில் 41 அப்படின்னு எழுதிடுங்க. இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் நீங்கள் இங்கே ஒரு வேர்டு எழுதணும், ஒரு வார்த்தை எழுதணும். முக்சித் அப்படின்னு எழுதணும். முக்சித் ஆங்கிலத்தில் கூட எழுதி காமிச்சிடுறேன். முக்சித் அப்படின்னு எழுதிடணும். எழுதி முடிச்சப்புறம் முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு இங்கே உங்கள் பெயர் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் பண்ணால் நல்ல பலன் கிடைக்கும். பட் ஒரே நாளில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, வரைஞ்சி முடிச்சப்புறம், பகலில் வரைஞ்சி முடிச்சப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் கூடவே வச்சுருங்க. மறுநாள் காலையில் இதை எரிக்கணும். நைட்டு இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுறவங்க மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் இதை எரிக்கணும். உடனே எரிக்கக்கூடாது, அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.